பேசினாரு. என்னன்னா பக்கத்துல இருந்து ஒருத்தர் அவருக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு முகவரி இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்தோம், அவருக்கு இங்கிலீஷும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு மொழியும் தெரியாதவங்கள கவுண்டர்ல வச்சிருக்கீங்களா, இதை எப்படி அனுப்புறது அப்படின்னா உடனே நாளைக்கு வாங்க வேற ஆளை போடுவோம் அப்போ அனுப்புவோம் அப்படின்னு
தபால் அலுவலகத்தில் பதிவு தபால் அனுப்ப வருபவர்களை அங்குள்ள வடமாநில ஊழியர் தனக்கு தமிழ் ஆங்கிலம் தெரியாது எனவும் hindi தெரிந்தால் மட்டுமே வாங்க என கூறி திருப்பி அனுப்புவது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் தலைமை தபால் நிலையம் இயங்கி வருகிறது. அங்கு பதிவு தபால் அனுப்பும் பிரிவில் வடமாநில ஊழியர் ஒருவர் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் பதிவு தபால் அனுப்ப அங்கு வந்த வழக்கறிஞர் பரத்திடம் தனக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம் தெரியாது எனவும் hindi தெரிந்தால் மட்டுமே வாருங்கள் பதிவு தபால் செய்கிறேன் என கூறியுள்ளார். இதனால் வழக்கறிஞர் பரத் உட்பட பலரும் பதிவு தபால் அனுப்ப முடியாமல் சிரமப்பட்டுள்ளனர். இதையடுத்து அங்கு அனைவரும் வாக்குவாதம் செய்த நிலையில் தலைமை தபால் நிலைய அதிகாரி தமிழ் தெரிந்த ஊழியரை வைத்து பதிவு தபால் வாங்கி அதற்கான ரசீதுகளை கொடுத்துள்ளார். இதுகுறித்து விளக்கம் அளித்த தலைமை அதிகாரி போதுமான வேலையாட்கள் இல்லாததால் வட மாநிலத்தவரை அந்த பிரிவில் பணி செய்ய வைத்ததாகவும் இதுபோன்று இனி நடக்காது எனவும் கூறியுள்ளார்.
பேசினாரு. என்னன்னா பக்கத்துல இருந்து ஒருத்தர் அவருக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு முகவரி இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்தோம், அவருக்கு இங்கிலீஷும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு மொழியும் தெரியாதவங்கள கவுண்டர்ல வச்சிருக்கீங்களா, இதை எப்படி அனுப்புறது அப்படின்னா உடனே நாளைக்கு வாங்க வேற ஆளை போடுவோம் அப்போ அனுப்புவோம் அப்படின்னு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.